காயத்ரிக்கும் இசக்கிக்கும் கல்யாணம் பண்ண எல்லாரும் முடிவு பண்ணிடுறாங்க. காயத்ரி கழுத்துல இசக்கி தாலி கட்ட போறாங்க. அந்த நேரத்துல பைரவி செழியனை கூப்பிட்டு வந்துட்டு கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே காயத்ரி சந்தோஷப்படுறாங்க செழியனை பார்த்துட்டு. இசக்கி இவன் எப்படி வந்தான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு இசக்கி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காதடா, நீ கழுத்துல தாலி கட்டு, அவன் ஓடி போனவன் தானே கல்யாணத்துக்கு பயந்துட்டு அவன் ஓடி போனவனாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பைரவி இருந்துட்டு நிறுத்துங்க, யார் ஓடி போனா? யாரும் ஓடி போகல, செழியனை யாரோ கடத்திட்டு போயிருக்காங்க. செழியன் காயத்ரி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ரெடியா தான் இருந்தான். ஆனா யார் கடத்திட்டு போனான்னு தெரியுமா? எல்லாம் உங்க தம்பி இசக்கி தான். இசக்கி தான் காயத்ரியை கல்யாணம் பண்றதுக்கு இப்படி ஒரு சதி பண்ணியிருக்கான். வீட்டுல இருந்துகிட்டேவும் இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற அளவுக்கு இப்படி ஆயிருக்கானே உங்க தம்பி. அப்படி இருக்கும்போது அவன் காயத்ரி கழுத்துல தாலி கட்டலாமா? அதை நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. ஒன்னும் செழியன் நீங்க போயிட்டு காயத்ரி கழுத்துல தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செழியன் தான் காயத்ரிக்கு ஏத்த ஜோடி, இசக்கி கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நேரத்துல ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இசக்கி இப்படி பண்ணதான் பார்த்துட்டு, இசக்கி நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து இசக்கி அடிக்க போறாங்க. சிவாவும் செம கோவமா இருக்கிறாங்க. மகாவை பார்த்துட்டு, அம்மா இதெல்லாம் உங்க வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்குறாங்க. இல்லடா இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல பைரவி இருந்துட்டு போலீஸ் சஞ்சய் வேற கூட்டு வந்திருக்காங்க. கூட்டு வந்துட்டு இங்க பார் சஞ்சய், இவன் தான் செழியனை கடத்திருக்கான், இவனை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உடனேவும் சஞ்சய் இருந்துட்டு இசைக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. அவங்க இசைக்கு பார்த்து செம கோவத்துல இருக்கிறாங்க. உடனேவும் எப்படியோ நீ என் வீட்டுக்கு நல்லது பண்ணிட்டமா, காயத்ரிக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு நீ தான் காரணமாயிட்டேன்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி சந்தோஷப்படுறாங்க. காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் நடக்குது. எல்லாரும் சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.